ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ethirneechal குடும்பத்துக்கு உள்ளே போனாலே உண்மையிலுமே நம்ம மண்டெல்லாம் வெடிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பயங்கரமான பிரச்சனையே வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் காரணம் நம்ம குணசேகரனோட ஆணாதிக்கம் தான். குணசேகரன் தன் தம்பிகளை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அவங்கவுங்க பொண்டாட்டிகளை முடிஞ்ச அளவு சித்திரவதை பண்ணுங்க, அடிமைப்படுத்துங்கிற மாதிரி அவர் அன்பு கட்டளை போட்டிருக்காரு. நாம கூட நினச்சிக்கிட்டு இருந்தோம் கதிர் ஒரு கட்டத்தில் நல்லவனா மாறிட்டாருன்னு சொல்லி. ஆனால் கதிர் வந்து நல்லவனா மாறுற மாதிரி மாறி திடீர்னு அண்ணன் பக்கம் நிற்கிறத பார்த்தீங்கன்னா என்னால் அது மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறின மாதிரி கதிர் வந்து மறுபடியும் அண்ணன் பக்கம் சாஞ்சிக்கிட்டு நந்தினியையும் அவங்க பொண்ணு தாராவையும் இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறாருன்னு சொல்லி எல்லா ரசிகர்களுமே கண்டிப்பாக பெண்கள் எல்லாருமே குமுறிக்கிட்டு இருக்காங்க. கதிரோட பொண்ணு தாரா வந்து என்னைக்கு ஏஜ் அட்டன் பண்ணாங்களோ அன்னையிலிருந்து அந்த வீட்டில் மிகப்பெரிய கலவரம் வெடிச்சுக்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா தாரா பாப்பாவுக்கு யாரு சடங்கு சுத்துறது, அதாவது தாய்மாமா முறையில் யாரும் கிடையாது. நந்தினிக்கு ஒன்று விட்ட தம்பி தான் இருக்கான். அதாவது தாராவுக்கு ஒன்று விட்ட தாய்மாமன். அவன் வந்து எந்த காலத்தில் வந்து சீர் சனத்தை செய்யறது, நான் எப்போ என் புள்ளி நல்ல நல்ல நேரத்தில் வீட்டுக்கு கூட்டு போறதுன்னு சொல்லி இப்போ வந்து நம்ம குணசேகரனோட கட்டளைக்கு கீழ் பண்ணிச்சு கதிர் வந்து இதில் ஒரு நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதனால வந்து நம்ம நந்தினி பயங்கர கடுப்பாக வராங்க. ஏன் ஒன்று விட்டு தாய் மாமனா அவன் சீர் செய்ய மாட்டானா, என் கல்யாணத்துக்கு அவன் தானே செஞ்சான், அதே போல என் புள்ள தாராவுக்கும் அவன் தான் சீர் சனத்தை செய்வான், அவன் வந்துகிட்டு இருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அதுக்குள்ள அவசரப்பட்டுக்கிட்டு ஏய் அவன் என்னைக்கு வர்றது, அவன் ஏதோ துபாயிலிருந்து வரானா, அவன் எந்த காலத்துல இருந்து சேர்றது, அதெல்லாம் முடியாது, இங்க பார் ஆள் ரெடியா இருக்குன்னு சொல்லி திடீர்னு சம்பந்தமே இல்லாம அன்பு கரசையும் அவங்க மாமா முல்லை வேந்தனையும் வந்து நீங்க வந்து சீர் சனத்தை செய்யுங்க, தாய்மாமா முறையை செய்யுன்னு சொல்லும் பொழுது நந்தினி பயங்கர கடுப்பாயிட்டாங்க. தெருவில் போற நாயை கூப்பிட்டு வந்து என் பிள்ளைக்கு சீர் செய்ய சொல்லுவியா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அருவா எடுத்து வெட்ட போனாங்க. என்னடா ஒரு பொம்பளை அருவா எடுத்து வெட்ட போற அளவுக்கு இந்த அளவுக்கு வந்துருக்கலன்னு சொல்லி நம்ம விசாலச்சம்மா கூட கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அவங்க மகன் பக்கம் நின்றுக்கிட்டு, ஏய் பொம்பளையா நீ பாட்டுக்கு அருவா எடுத்து வெட்ட போற, ஏய் இந்த கதிர் இப்படியா விடாத, அவ கையை காலை முறிச்சு போடுன்னு சொல்லி உசுப்பேத்திக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம கதிர் கூட பயங்கர டென்ஷன் ஆயிட்டு நந்தினியை அடிச்சிட்டாங்க. அதுவும் நந்தினி வந்து யாரை வந்து தனக்கு சக்காலத்தின்னு நினைக்கிறாளோ அந்த அறிவுகரசு முன்னாடியே வந்து கதிர் அடிச்சதை கண்டிப்பா நம்ம நந்தினியால் ஏத்துக்க முடியல. இதுக்கப்புறம் உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, என் பிள்ளைக்கு யார் சீர் செய்வான்னு தெரியும், என் தம்பி வந்துகிட்டு இருக்கான், வாயை மூடுங்கடான்னு சொல்லி எல்லாரையும் ஆஃப் பண்ணி வச்சாங்க. ஆனா கதிர் வந்து ஒரு பிளான் போட்டாரு. இவளை எப்படியே விட்ட வேலைக்காவது, தம்பி தம்பின்னு குதிக்கிறா, அந்த தம்பியை அங்கேயே ஆஃப் பண்றான் பாருன்னு சொல்லி அங்க நந்தினியோட தம்பி வந்து சீர் சனத்தை ரெடி பண்ணிட்டு வரும்பொழுது அங்க ஆட்களை வச்சு கதிர் வந்து அவனை கடத்தி கொண்டு போய் அடைச்சி வைங்கடா, அவங்க வரக்கூடாது, டைமுக்கு வந்து சேரக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணாரு. அதே போல ரவுடிகளும் அந்த நந்தினியோட தம்பியை கடத்தி கொண்டு போயிட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. இதனால நேரம் கடந்து போயிட்டு இருக்கு, சீக்கிரம் வந்து சீர் செய்யணும்னு சொல்லி அவங்க நந்தினியோட தம்பியை அடைச்சி வச்சுட்டு இங்க ஆர்வம் காட்டும் பொழுது எல்லாரும் தவிச்சு போயிட்டாங்க. குறிப்பா நந்தினி வந்து பயங்கரமா அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நெடுஞ்செழியன் என் கூட பிறக்கனாலும் என் சித்தப்பா பையன், அவன் வந்து சீர் செய்யறதா முறையா இருக்கும், என் பொண்ணுக்கு அவன் சீர் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா தெருவில் போற நாயை கூப்பிட்டு வந்து என் புருஷன் அவன் தான் உனக்கு தாய்மாமன்னு சொல்லி சீர் செய்ய வைக்கிறானே அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட பயங்கரமா அழுதுகிட்டு இருந்தாங்க நந்தினி. நந்தினியும் தாராவும் அழுகிறத பார்த்து கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம குணசேகரன், நம்ம கதிர், ஞானம், சக்தி 4 பேருமே அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. இதனால வந்து கடவுள் இருக்காரா, கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை தருவாருன்னு சொல்லி நந்தினி சாபம் விட்டுட்டு அவங்க வேற வழி இல்லாம உட்காந்துருந்தாங்க. இந்த வீட்டுல ஆம்பளைகள்லாம் சேர்ந்து முடிவெடுத்து பொம்பளைகளை நசுக்கி எங்க உணர்வை கொல்றாங்களே, இதை கேட்க யாருமே இல்லையா, கடவுளே என் தம்பியை சீக்கிரம் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்னடான்னா திடீர்னு எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி நந்தினியோட தம்பி திடீர்னு அங்கே வந்து நிற்கிறாரு. காரணம் என்னன்னா அந்த ரவுடி கும்பல்கிட்ட அடிச்சு போட்டுட்டு அவங்கள்ட்ட இருந்து எஸ்கேப் ஆயிட்டு சீர் செய்ய வந்திருக்காரு. இப்போ என்னாச்சுன்னா குணசேகர முகத்துல ஞானம், கதிர் எல்லா முகத்திலையும் கறி பூசின மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா இவனை அடைச்சி வச்சிருந்தோம், இவன் எப்படா எஸ்கேப் ஆயிட்டு வந்தான், இவனை அடைச்சி வச்சுட்டு அந்த கேப்ல நம்ம நினைச்ச மாதிரி சாதிச்சிடலாம்னு பார்த்தா திடீர்னு வந்து நிற்கிறானேன்னு சொல்லி எல்லாரும் ஆடி போய் நிற்கிறாங்க. கண்டிப்பா நந்தினி இந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நந்தினி மட்டும் இல்ல, நந்தினியோட மகள் தாரா, நந்தினியோட அப்பா அம்மா எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. ஏன்டா நெடுஞ்செழியா எங்கடா போன, இவ்வளவு நாள் நீ வரலன்னு சொல்லி இங்க பெரிய பிரச்சனை ஆச்சுடான்னு சொல்லும் பொழுது, இங்க பாருங்க அது அப்புறம் சொல்றேன், அது பெரிய கதை, என்ன யாரோ கொண்டு போய் அடைச்சி வச்சுட்டானுங்க, அதனாலதான் வர முடியலன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல கதிருக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா அது இவன் வந்து இப்படி சொல்றானே, அடைச்சி வச்சிட்டான்னு சொன்னாவே நேரடியா என் பொண்டாட்டி என்ன தானே சந்தேகப்படுவா, இப்ப நந்தினி வந்து என் மேல சந்தேகப்படுறாளேங்கிற மாதிரி கதிருக்கு இப்போ முகத்துல பேயறிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நந்தினியும் கதிரை பாக்குறாங்க. ஏண்டா நீ பண்ண வேலை தானா, இருடி உன்னை வச்சுக்கிறான்னு சொல்லி இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியா முடிட்டோம், அதுக்கப்புறம் உன்னை ரவுண்டு கட்டுறேன் பாருன்னு சொல்லி நந்தினி இப்போ திட்டம் போட்டுருக்காங்க. இப்போ இதுக்கு தாரா பாப்பாவுக்கு சடங்கு நல்லபடியா முடியணும் அப்படிங்கிறத மட்டுமே நடந்துகிட்டு இருக்கு. யாருமே எதிர்பார்க்காத விதமா நம்ம கதிர் வந்து இந்த அளவுக்கு நெடுஞ்செழியனை கொண்டு போய் அடைச்சி வச்சு தாய்மாமா சீர் செய்ய விடாம தடுத்தது பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே கேவலத்தின் உச்சமாக தான் பார்க்கப்படுது. அறிவுக்கரசிக்கு இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த குடும்பத்துல ஒரு ஆளா சேர்த்து வச்சிருக்காங்களே, அறிவுக்கரசினா ரொம்ப நல்லவளா அப்படின்னு சொல்லி எல்லா பெண்களுமே குமுறிக்கிட்டு இருக்காங்க. அவளே ஒரு பஜாரி, அவளே ஒரு ரவுடி பொம்பளை, அவளை கொண்டு வந்து பணம் இருக்குங்க ஒரு காரணத்துக்காக அவளை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வைக்கிறான்னு சொல்லி அந்த வீட்டு பெண்கள் எல்லாம் அறிவுக்கரசி மேல செம்ம காண்டா இருக்காங்க. நம்ம எதிர்பார்த்தது போல் நடந்தது தான். ஏன்னா கதிர் வந்து என்னதான் நெடுஞ்செழியனை அடச்சி வச்சிருந்தாலும் கண்டிப்பா நெடுஞ்செழியன் வந்து தப்பிச்சு ஓடி வருவாரு, கடைசி நேரத்தில் வந்து நிப்பாருன்னு சொல்லி எதிர்பார்த்தோம். அதே போலவே இப்போ அறிவுக்கரசி சடங்கு போய் செய்ய போற நேரத்தில் வந்து திடீர்னு அங்கே வந்து நெடுஞ்செழியன் வந்து எல்லாத்தையும் தடுத்து நிறுத்தி, நான் தாய்மாமா இருக்கேன், நீ யார் செய்யறதுக்குன்னு சொல்லி எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு அவர் வந்து சடங்கு செஞ்சுட்டு இருக்காரு. இதை பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் இதுக்கப்புறம் வந்து என்னை யாரு அடைச்சி வச்சா அப்படிங்கிற உண்மையை கதிர் நந்தினி கிட்ட அவர் சொல்லும் பொழுது கதிர் வந்து படாத பாடுபட போறாரு. ஏயா நீலாம் மனுஷனாயா, கொஞ்சம் கூட உனக்கு அறிவு இல்லையா, ஏன்னா மனசாட்சி இல்லாம இருக்க, உங்க அண்ணனுக்கு நல்ல பேர் வாங்கி வைக்கணும், அந்த அறிவுக்கரசியை வீட்டுக்குள்ள சேர்க்கணுங்கிறதுக்காக என் தம்பியே நீ அடைச்சி வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி பயங்கரமா நந்தினி வந்து இனிமே கதிர்கிட்ட சண்டைக்கு போவாங்க. உங்க ஆம்பளை லட்சணம் தெரியுதுயா, இனிமே நீங்க ஆம்பளைன்னு சொல்லிக்காதீங்க, எங்களுக்கு தெரியாமல் ஒரு விஷயத்தை பண்ணி எங்களை மூடி மறைச்சி வச்சு எங்களை கொடுமைப்படுத்துறீங்களே, நீங்களாம் ஆம்பளைங்க தானா அப்படின்னு சொல்லி நந்தினி பயங்கரமான கேள்வியும் கேட்பாங்க. கதிரை நந்தினி என்னதான் காரித்து போனாலும் தொடச்சி விட்டுட்டு ஏய் வேலையை பாரு, சும்மா இரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கும் அவர் வேலையில் அவர் கவனம் செலுத்துவார். இருந்தாலும் இதை இப்படியே விடக்கூடாது, இவனுங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி மறுபடியும் ஆண்களா பெண்களா அப்படிங்கிற போட்டி ethirneechal குடும்பத்தில் தலை தூக்கிடுச்சு. இந்த குடும்பத்துக்கு நம்ம மறுபடியும் வந்ததே தப்புன்னு சொல்லி அந்த பெண்கள்லாம் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் என்ன நடக்கும், கதிரோட திட்டம் என்னவா இருக்கும், நம்ம குணசேகரனோட திட்டம் என்னவா இருக்கும், குறிப்பா அந்த வீட்டு பெண்கள் இவனோட திட்டத்தை எப்படி அடக்கலாம்னு சொல்லி அவங்க என்ன திட்டம் போடுறாங்கன்னு சொல்லி இனிமே நிறைய சஸ்பென்ஸோடு நிறைய எதிர்பார்ப்போடு தான் ethirneechal குடும்பத்தோட வாழ்க்கை போக போகுது. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு டயர்டாக இருக்குது, கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஆகிறதுக்கு டிவியை போட்டு பார்க்கலான்னு சொல்லி டிவியை போட்டால் ethirneechal ஓடிக்கிட்டு இருக்கு. எதிர்நீச்சலை பார்த்தா இன்னும் பயங்கரமாக மண்டை வெடிக்குது. ஏன்னா கலவரமாகவே போயிட்டு இருந்தா இதுக்கு என்னதான் பேர் வைக்கிறது, ethirneechal அப்படின்னு பேர் வைக்கிறதுக்கு பிறகு கலவரம்னு சொல்லி பேர் வச்சிருந்தா பொருத்தமாக இருக்குங்கிற மாதிரி தான் இப்போ ethirneechal குடும்பத்தில் கலவரமாக போயிட்டு இருக்கு. ethirneechal சொல்லி பேர் வச்சதும் போதும் அந்த வீட்டு பெண்கள் எத்தனை நாளைக்கு தான் ethirneechal போட்டுட்டு இருக்க முடியும், கொஞ்சம் ஓய்வு கொடுக்கலாமே, அவங்க வாழ்க்கையில கொஞ்சம் சுவாரஸ்யம் வீசலாமே, கொஞ்சம் புயல் வீசிக்கிட்டு இருக்கும் பொழுது தென்றல் வீசலாமே அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு என்னைக்கு ஓய்வு கொடுப்பீங்க, கொஞ்ச நேரம் அந்த குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தை கொண்டு வாங்கிற மாதிரி டைரக்டருக்கு நிறைய பேர் கோரிக்கை வைக்கிறாங்க. சீக்கிரம் டைரக்டர் வந்து ethirneechal குடும்பத்தில் கலவரத்தை மட்டுமே வைக்காம கொஞ்சம் பார்க்கறதுக்கு சுவாரஸ்யமாகவும் காமெடி கலந்த கதையும் கொண்டு போங்கிற மாதிரி தான் எல்லாரும் கோரிக்கை வைக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம், ethirneechal குடும்பத்தில் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கலவரம் போகும், இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த கலவரத்தில் அந்த வீட்டு பெண்கள் சிக்கி தவிக்க போறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ethirneechal குடும்பத்தில் என்னென்ன சுவாரஸ்யமான சம்பவம் நடக்கும்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து ஒரு கற்பனை செய்தி தான், இது உண்மை சம்பவம் கிடையாது. இருந்தாலும் நிறைய பேர் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்கிற சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. இன்றைய காலகட்டத்தில் வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு சம்பளம்னு சொல்லி நிறைய கிராமத்து இளைஞர்கள் வெளிநாட்டுக்கு படையெடுக்கிறாங்க. காரணம் என்னன்னா, ஊரில் இருந்தால் நம்ம கஷ்டப்படுவோம், நம்ம இந்திய நாட்டில் ஒன்றும் கிடைக்காது, வெளிநாட்டுக்கு போனால் நல்லா சம்பாதிக்கலாம், அந்த காசை வச்சுட்டு ஊரில் நிம்மதியாக வாழலாம்னு சொல்லி அவங்க ஆசைப்படுறாங்க. அதனால் காலத்தே பயிர் செய் அப்படிங்கிற ஒரு நெறிமுறையை ஃபாலோ பண்ணாமல் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் அவங்க கடுமையாக உழைச்சி பணம் சம்பாதிச்சு தன்னுடைய வயசு எல்லாம் தொலைச்சி கிட்டத்தட்ட 35 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணுற இளைஞர்கள் அதிகமாக இருக்காங்க. அதனால் அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் வந்து போகிறது, அது மட்டும் இல்லாமல் தன்னை நம்பி வந்த மனைவிக்கு நிறைய கெட்ட பேர் வர்றதுன்னு சொல்லி வாடிக்கையாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை தழுவி ஒரு கற்பனை செய்தியாக தான் இந்த செய்தியை நாங்கள் பகிர்ந்திருக்கோம். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த சமுதாயத்துக்கு உங்களால் முடிஞ்ச நல்ல மெசேஜை கமெண்ட் செக்ஷனில் ஃபார்வர்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூடவே வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆளுங்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற செய்திகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.